என்ன முடிவெடுப்பான்? எவனாவது டெஸ்ட்டை வச்சுக்கிட்டு ஒரு எலக்ட்ரீஷியன் தான் அவனை தூக்கி கம்மியான சம்பளத்துக்கு 150 ரூபா வரனா வரேன்னு கூட்டிட்டு போட்டு அவன் 700 ரூபாய் வாங்கிட்டு அவங்க செட்டில் ஆயிருக்கான். அதனுடைய கஷ்டம் நம்மளை சார்ந்த.
ரத்து செய், ரத்து செய். வழங்கிடு, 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 வழங்கிடு. கேய்மான் பணியாளருக்கு விருப்ப மாறுதல் உத்தரவு, விருப்ப மாறுதல் உத்தரவு. வழங்கிடு, வழங்கிடு. ஒப்புதல், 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 புதிய பதவிக்கான ஒப்புதலை.
தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கத்தின் சார்பாக மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை திருச்சி மண்டலத்தின் சார்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசின் கவனத்திற்கும் மத்திய அரசினுடைய கவனத்திற்கும் மின்சார திருத்த சட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது மத்திய அரசு. அதை வன்மையாக கண்டிக்கிறது தமிழ்நாடு மின்சார வாரிய தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கம். தொழிலாளர் நல சட்டங்களை திருத்தம் நேற்றைய தினம் பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க. அதை திரும்ப பெறணும். தொழிலாளர் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும். தமிழக அரசின் கவனத்திற்கு சென்று அதுக்கான தமிழக சட்டமன்றத்தில் அதற்கான ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தொழிலாளர் நலச்சட்டங்களை பாதுகாக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய இந்த வேஜ் ரிவிஷன்களுக்கு 4 ஆண்டுகள் ஆயிடுச்சு, கடந்து பெண்டிங்கில் இருக்குது. அதை உடனடியாக முடித்து தர வேண்டும். உள்முக தேர்வு நிலுவையில் இருக்குது, அதை உடனடியாக வெளியிட வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டிசிஆர்சி 25 லட்சம் தமிழக அரசு ஊழியர்களுக்கு வழங்கிட்டாங்க. மின்சார வாரிய ஊழியர்களுக்கு நலிவடைந்த இண்டஸ்ட்ரின்னு சொல்லிட்டு அதை கொடுக்காம இருக்கிறாங்க. அதை கொடுக்க சொல்லி பல முறை சொல்லிட்டோம். தமிழக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றாங்க. அது திருப்பி அனுப்பப்பட்டது. திருப்பியும் பார்த்தா தமிழக அரசுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி மின்சார வாரியம் சொல்லுது. அதை உடனடியாக வழங்க வேண்டும். ஏன்னா தமிழக அரசுக்கு கொடுத்துட்டாங்க, மின்சார வாரிய ஊழியர்களுக்கு மட்டும் அந்த 20 லட்சத்திலேருந்து 25 லட்சங்கிறது மறுக்கப்படுகிறது. உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி காலி பணியிடங்கள் 47,000 காலி பணியிடங்கள் இருக்குது. இங்கே இருக்கிற எம்ப்ளாயீஸ்லாம் டெய்லி டெய்லி ஆக்சிடென்ட்டு, மன உளைச்சல் இருக்க அதிகாரியிலேருந்து உயர்நிலை அதிகாரியிலேருந்து கடைமட்ட தொழிலாளி வரை இந்த விபத்துலையும் சிக்கிட்டு இருக்காங்க, மன உளைச்சல் இருக்காங்க. பப்ளிக் சர்வீஸ் மிகப்பெரிய அஃபெக்ட் ஆகுது. பப்ளிக் சர்வீஸை உடனடியாக செய்வதற்கு காலி பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு முன்வர வேண்டும் என்ற இந்த கோரிக்கைகளை உள்ளடக்கி தமிழ்நாடு மின்வாரிய தொழிலாளர் பொறியாளர் கவுன்சில் அவுட் சோர்ஸ் எல்லாம் நிறுத்தணும். எல்லாத்தையும் இதுக்கு உள்ளடக்கி தான் இந்த போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டத்தை கவனம் செலுத்தி உடனடியாக காலி பணியிடங்களை நிரத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். கண்ணன், மாநில தலைவர், தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கம். ஓகே.